வணக்கம் நண்பர்களே. கடக ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா, மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கடக ராசி நண்பர்களுக்கு இந்த ராகு பயிற்சி கொடுக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கடக ராசிக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலன்களை டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடக ராசிக்கு கடந்த 1.5 வருஷமா 3ஆம் இடத்துல அமர்ந்து கேதுவும் 9ஆம் இடத்துல அமர்ந்து ராகுவும் பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ராகு கேது பயிற்சியில 3ஆம் இடத்துல இருந்து கேது 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துல இருந்து ராகு 8ஆம் இடத்துக்கும் வந்து பலன்களை கொடுக்க போறாங்க. இந்த கடக ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது வந்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? 2ஆம் இடம் குடும்ப மற்றும் தன வாக்குஸ்தானம். அதனால அந்த 2ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பண வரவை மட்டுப்படுத்தும். கேதுனாலே தடை. 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம். அதனால இந்த 2ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் என்ன செய்வாரு? பண விஷயத்துல தட்டுப்பாடை தடையை கொடுப்பார். அதே சமயத்துல குடும்பஸ்தானமா இருக்கிறதுனால குடும்ப கடகராசி நண்பர்கள் குடும்பத்திலையும் குடும்ப விவகாரங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல கேது வந்து குடும்பத்துல குழப்பத்தை விரக்தியை உண்டு பண்ணுவார், பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஏன்னா குடும்பஸ்தானத்துல கேது வர்றது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. அதனால கடகராசி நண்பர்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் பண வரவையும் கட்டுப்படுத்துவார். குடும்ப தன வாக்குஸ்தானம். அதனால் வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் குடும்ப விஷயத்திலும் சரி, வாக்கு கொடுக்கறதுலையும் சரி, பண விஷயத்திலும் சரி கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கிறது தான் இந்த ராகு கேது பயிற்சியில் நல்லது. அதே சமயத்தில் 8ஆம் இடத்துல ராகு வர்றாரே சார், அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? அது பெரிய கெடுதல்னு சொல்லிட முடியாது. 8ஆம் இடத்துல ராகு வரும்போது சிலருக்கு பயம், இனம் புரியாத கவலை வரும். 8ஆம் இடத்துல ராகு வரும்போது பயம் வரும், இனம் புரியாத கவலை வரும். அதாவது முக்கியமாக அந்த உடல்நிலையில தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு அந்த ஆயுள் பயத்தை இந்த 8ஆம் இடத்துல இருக்க ராகு கொடுப்பார். பயப்படுற மாதிரி பெருசாக ஒன்று நடக்காது, அந்த பயத்தை மட்டும் கொடுப்பாரு. மற்றபடி பெரிய கெடுதல் செய்யாது இந்த 8ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான். பயத்தை கொடுக்கும், சிலருக்கு உடல்நிலையில தொந்தரவு கொடுக்கும். முக்கியமாக வயசானவங்களுக்கு அந்த ஆயுள் பயத்தை கொடுப்பார் இந்த 8ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான். மற்றபடி பெரிய தொல்லைகளோ சிரமங்களோ இந்த 8ஆம் இடத்துல இருக்க வர ராகுவால கடகராசி நண்பர்களுக்கு இருக்காது என்பதே உண்மை. கேது மட்டும் சில தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுப்பார். அதனால முக்கியமாக பண விஷயத்துல கொஞ்சம் பண தட்டுப்பாடு இருக்கும், பொருளாதார நிலையில கொஞ்சம் மந்தமாக இருக்கும், குடும்ப வாழ்க்கையில சற்று கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில தான், ஏன்னா ரெண்டாம் வந்து முக்கியமாக குடும்பஸ்தானம். அதனால கடகராசி நண்பர்கள் குடும்ப விவகாரங்களை கணவன் மனைவி முக்கியமாக விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது இன்னொரு 1.5 வருஷத்துக்கு. அதே மாதிரி வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி அதன் பிறகு கமிட்மெண்ட், வாக்கு கமிட்மெண்ட் கொடுக்கறது, வாக்கு கொடுக்கறது எல்லாமே ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வாக்குஸ்தானம் கேதுனாலே தடை, விரக்தி இதை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கேது பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்து அந்த வாக்கு விஷயத்திலும் சரி, குடும்ப விவகாரங்களையும் சரி, சற்று தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுப்பார். பெரிய பிரச்சனை இருக்காது, சின்ன சின்ன தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கடகராசிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. அதுவே ஒரு பெரிய விடுதலை, பெரிய நல்ல விஷயம். நம்ம சேனல்ல கடகராசிக்கு இந்த அஷ்டமத்து சனி, குரு பயிற்சி பலன்கள் எல்லாமே தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த ராகு கேது பயிற்சி ஒரு சுமாரான பயிற்சி தான் கடகராசி நண்பர்களுக்கு. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமணம் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.